அன்பிற்கினிய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். தம்பி இலக்குவனின் சினத்தை அமைதிப்படுத்தும் விதமாக ராமன் பேசுதல். பாடல் எண் நானூற்றி எழுபத்தி ஏழு. தம்பி அவன் கோபமதும் தன்மேல் கொள் பாசமதும் நம்பியவன் வீரமதும் நனி சிறந்த நேசமதும் செம்மையெனும் நெஞ்சமதும் சீரு நேர்மை வாசமதும் வெம்மை மனம் வீச வாசம் விளைத்து ராமன் பேசினனே. இதுவே அந்த நானூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தம்பி அவன் கோபமதும் தன்மேல் கொள் பாசமதும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தன்னை வனவாசம் செய்ய சொல்லி தந்தை தயரதர் கட்டளை இட்டதாக அன்னை கைகேயி கூறிய அம்மொழிகளை கேள்வியுற்ற தனது தம்பியாகிய இளையோன் தன்மேல் கொண்ட அளவில்லாத பாசத்தின் காரணத்தால் அப்பாசத்தின் வெளிப்பாடாக தான் கொண்ட அளவில்லாத சினத்தினை அமைதிப்படுத்தும் விதமாக ராமன் அவனிடம் பேசினான். இளையோனாகிய இலக்குவனின் கோபம் எவராலும் கட்டுப்படுத்த முடியாத பெருங்கோபம் என்பதை அவன் அறிவான் என்பதாலும் அக்கோபத்தினை அவன் கொண்டதற்கான காரணமே தன்மேல் அவன் கொண்ட அளவில்லாத பாசம்தான் என்பதையும் அவன் அறிவான். நம்பியவன் வீரமதும் நனி சிறந்த நேசமதும், அது மட்டுமன்றி நம்பி என்னும் மிகுந்த நம்பிக்கைக்கு உரியவனாகிய அத்தம்பி இலக்குவனின் வீரம் அளப்பரியது என்பதையும், அந்த அளப்பரிய வீரத்தை பிறரை வெறுமனே அழிப்பதற்காக அவன் பயன்படுத்தவே மாட்டான் என்பதையும், அந்த வீரமானது உயிர் நேசத்தினால் விளையும் எல்லையில்லா பெருவீரம் என்பதையும், செம்மை எனும் நெஞ்சமதும் சீரு நேர்மை வாசமதும், செம்மை என்னும் சிறந்த பண்புகளால் நிறைந்த இலக்குவனின் நெஞ்சம் நன்மையை விளைவிக்கவும் நல்லோரை காக்கவுமே சினம் கொள்ளும் என்பதையும், நல்லோரை காக்கும் அந்த நேர்மை மிக்க செயலுக்காக சீற்றம் கொண்ட சினமாக வெளிப்படும் நறுமணம் கொண்ட நெஞ்சம் அது என்பதால் வெம்மை மனம் வீச வாசம் விளைத்து ராமன் பேசினனி. அந்த நல்ல நெஞ்சமாகிய செம்மை நெஞ்சில் இருந்து வெளிப்பட்ட சினத்தின் மனமானது மிகுந்த வெம்மை மிக்க வாசத்தினை வீச ராமன் அவை யாவையும் நன்கு அறிந்தவனாய் தானும் தனது நறுமணம் வீசும் வாசம் மிக்க இனிய வார்த்தைகளால் தம்பி இலக்குவனின் சினத்தினை ஆற்றுவதற்காக அன்பு கொண்டு இலக்குவனிடம் பேசினான். இதுவே அந்த நானூற்றி எழுபத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி எழுபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.